நம்ம நாடு இந்திய குடிமகனாக இருந்தா ஒவ்வொருத்தருக்கும் எந்த அளவுக்கு முக்கியமானு தோணுச்சோ அந்த அளவுக்கு முக்கியமா நினைக்கிறவங்களுக்கு இந்த சக்தி திருமகன் படம் நிச்சயமாக எல்லாருமே பார்க்க வேண்டும். விஜய் ஆண்டனியோட இந்த படம் இப்போது ரிலீஸ் ஆகி தியேட்டரில் வெற்றி பெற்று ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த படம் முழுக்க முழுக்க ஒரு அரசியல் கலவை. இது போன்று இப்படி ஓப்பனாக எந்த படத்திலையும் இப்படி ஓப்பனாக அரசியலை பத்தி சொன்னதும் இல்லை. இதே போல் தைரியமாக தில்லோட இதை கொண்ட ஒரு கதையை உருவாக்கினதும் இல்லை. அப்படித்தான் இந்த படத்தில் பயங்கரமான ஒரு புல் ஸ்டாப் எல்லாம் இந்த படத்தில் இருக்கிறது. சக்தி திருமகன் படத்துடைய பேரை பார்க்கும்போது வந்து ஒரு குடும்ப பாங்கான ஒரு படமாக நம்ம நினைக்கலாம். இல்லை, இந்த நாட்டுக்கு திருமகன் என்ற ஒரு அடையாளத்துக்குத்தான் இந்த சினிமாவை எடுக்கப்பட்டிருக்கிறது. முக்கியமாக இந்த படத்தில் வந்து நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கிறார்கள்.
ஒருத்தர் மேல நீங்க விசுவாசம் காட்டுறதுக்காக இன்னொருத்தர் ஏன் அசிங்கப்படுத்துறீங்க?
சாட்டை எடுத்து நாட்டை திரு.
நாட்டில் நிறைய பெண்கள், நிறைய பெண்மணிகள் நாட்டுக்காக அதை செய்கிறோம் இதை செய்கிறோம், அத்தனை முகங்களை நாறு நாராக கிழிக்கப்படுகிறது இந்த சக்தி திருமகன் படம். இந்த படத்தை நீங்கள் பார்க்கும்போது தெரியும் இந்த படம் எந்த அளவுக்கு நம் இந்திய அரசாங்கத்தை சுட்டி காட்டுகிறது, தமிழ்நாடு அரசாங்கத்தை சுட்டி காட்டுகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆண்டு அரசியல் எந்த அளவுக்கு மக்களுக்கு முக்கியமாக தோணுதோ அந்த மக்கள் எல்லாம் இந்த படத்தை விரும்பி பாருங்கள். நிச்சயமாக விஜய் ஆண்டனி இந்த படம் ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட்டாக கொடுத்திருக்கிறது தான் உண்மை. இந்த படத்தின் அந்த அளவுக்கு கதையும் கருவுகளும் சினிமாவின் பல அரசியல் தந்திரங்களும் அரசியல் நாடகத்தையும் இந்த படம் விசித்திரமாக வித்தியாசமாக சுட்டி காட்டியிருப்பதை பார்க்கும்போது வந்து எப்படி இந்த படத்தை எடுக்க முடிந்தது, இந்த படத்திற்கு நம் இந்தியா அனுமதி கொடுத்ததா, நம் தமிழ்நாடு அனுமதி சந்தித்ததா அப்படி என்று நம்ம பார்க்கிறோம். ஆனால் நிச்சயமாக இப்பேற்பட்ட படங்களுக்கு அனுமதி கொடுத்து ஆக வேண்டும். நாறு நாரா கிழிக்கப்படும் அரசியல் பல தலைவர்களின் முகங்கள் கிழிக்கப்படும். இது போன்ற பெண்கள் நம் நாட்டில் முகமூடி போல் போட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். இவர்களை பார்க்கும்போது வந்து நமக்கு நல்லது செய்கிறார்கள், அப்படி செய்கிறார்கள், இப்படி செய்கிறார்கள் என்று சொல்லப்படுவதை நமக்கு வேடிக்கையாக காட்டுகிறது இந்த படத்தில். இந்த படம் மக்கள் கண்டிப்பாக பார்க்க வேண்டும். இந்த படம் அப்படித்தான் இருக்கிறது. விஜய் ஆண்டனி இந்த படத்தை கையாண்டிருக்க விதம் நிச்சயம் ஒரு தில்லோட தைரியமான ஒரு பங்களிப்பை இந்த படத்தில் கொடுத்திருக்கிறார். மக்களே, இந்த படத்தை விரும்பி தியேட்டருக்கு சென்று பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.
ஒருத்தர் மேல நீங்க விசுவாசம் காட்டுறதுக்காக இன்னொருத்தர் ஏன் அசிங்கப்படுத்துறீங்க?
சாட்டை எடுத்து நாட்டை திரு.